முறையில் உணவு, உடை, உறைவிடம் என்ற தொடர் நிகழ்ச்சியில் நேற்றைய தினம் இறுதியாக விருந்தினர் சம்பந்தமாக, விருந்தளிப்பது சம்பந்தமான சில செய்திகளை பார்த்தோம். எஞ்சிய செய்திகளை பார்ப்பதற்கு முன்னால் நேற்று சொன்ன செய்தியில் கூடுதலாக சில விளக்கங்கள் கேட்டிருக்கிறாங்க. அதை சொல்லிட்டு தொடர்ச்சிக்கு போகலாம். அதாவது நம்ம பசியாக இருக்கும் பொழுது, சாப்பாடு ரெடியாக இருக்கும் பொழுது இக்காமத்து சொல்லப்பட்டால் சாப்பிடத்தான் செய்யணுமே தவிர தொழுகைக்கு போகக்கூடாது. ஏன்னா சாப்பாடு ரெடியாகி விட்டு இக்காமத்து சொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் சாப்பாட்டுக்கு முன்னுரிமை கொடுங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை நம்ம நேற்று முந்த நாள் சொன்னோம். அதில் ஒரு டவுட் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த சட்டம் சஹருக்கு பொருந்துமா? இப்போ சாப்பிட்டுட்டே இருக்கிறோம், பாங்கு சொல்லிட்டாங்க. அப்போ பாங்கு சொன்னால் சாப்பாடு தான் முடித்தா நோம்பு போயிருமே, அப்போ சஹருக்கும் அந்த சட்டம் பொருந்துமா அல்லது மற்ற வக்துக்கு தான் பொருந்துமான்னு கேட்குறாங்க. சஹரை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்கிறது. ஒன்று வந்து தொழுகை நேரம் வந்துருச்சுங்கிற ஒரு அறிவிப்பு ஒன்று இருக்கிறது. நோன்பு வைக்கிற நேரம் ஆரம்பிச்சிருச்சுங்கிறது இருக்குது. அதில் இந்த சுபுகுக்கு பாங்கு சொல்வது ரெண்டு செய்தியை சொல்லுது. மற்ற வக்து பாங்குகள்லாம் ஒரு செய்தி தான். தொழுகை நேரம் வந்துவிட்டு லொஹருக்கு பாங்கு சொன்னாங்கன்னா தொழுகை நேரம் வந்துருச்சுன்ற அர்த்தம். அசருக்கு பாங்கு சொன்னால் தொழுகை நேரம் வந்துருச்சுன்ற அர்த்தம். சுபுவுக்கு பாங்கு சொன்னால் ரமலானா இருக்கட்டும், ரமலான் அல்லாத நாளாக இருக்கட்டும், நோன்பு வைக்கிறதா நீங்கள் இருந்தால் சுபுவுக்கு பாங்கு சொன்னீங்க என்று சொன்னால் நீங்கள் நோன்பை தொடர வேண்டிய நேரமும் வந்து விட்டது, தொழுகை ஜமாத்து நேரம் வந்து விட்டது. ரெண்டு விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. அதனால நோன்புக்கு உள்ள அந்த சட்டத்தை நம்ம என்ன செய்யணும், முன்னுரிமை குரானில் சொல்லப்பட்ட அந்த சட்டத்துக்கு முன்னுரிமை கொடுத்து பாங்கு சொ நீங்கள் பாங்கு காமத்து சொல்லிட்டாங்கன்னா நிறுத்திடணும் உடனே. ஏன்னு கேட்டால் நோன்பு வைக்கிற நேரம் ஆரம்பமாயிடுச்சு. சுபுவுக்கு மாத்திரம் என்னன்னு கேட்டால் நோன்பு வைப்பு வைக்கிற நேரம் வந்துட்டதுனால நீங்கள் சகருக்கெல்லாம் முடிஞ்ச பிறகு சாப்பிட்டு அப்படி நோம்பாகும். நோம்புக்கெல்லாம் என்ன கண்டிஷன் போடுறான்டா, சும்மா அத்தி முசியாமல் இல்லை லைலி, நோன்பு வந்து இரவு வரைக்கும் நீங்கள் பூர்த்தி ஆக்குங்கள். அப்போ இரவு வரைக்கும், இரவு வர்ற வரைக்கும் நோன்பு பூர்த்தி ஆக்குங்கள்னு எல்லாம் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி சாப்பிட்றத சொல்லும் பொழுது குழு வஷரபு ஹத்தா எத்த பையன் லக்குமுல் ஹைத்துல்லா புயல் மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ரி, ஃபஜ்ரி என்ற வெள்ளை கயிறு தெளிவாகிற வரைக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, உண்ணுங்கள் பருகுங்கள். அதான் சுபு வக்து வர்ற வரைக்கும், சுபு வக்து வர்ற வரைக்கும் உண்ணுங்கள் பருகுங்கள் நல்லா சொல்கிறான். சுபு வக்து வந்துருச்சுன்னா உண்ணக்கூடாது, உண்ணாமல் இருந்தால் தான் அது நோம்பாக ஆகும். இப்போ இகாமத்து நம்ம சாப்பாடு வச்சுட்டாங்க, சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது இகாமத்து சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன, தொழுகை நேரம் வந்துருச்சுங்கிற அர்த்தம் இருக்குது, அதை வேணால் நீங்கள் தள்ளி வச்சுக்கிடலாம். நோன்பு ஆரம்பிக்கணுமே, நோம்புடைய ஸ்டார்டிங்கில் நோன்பு இல்லாட்டி இப்போ நோன்பு இல்லாமல் போயிருமே. சுபுகுடைய நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் நோன்பு வைக்கலான்ட்டு ஆயிரும். ஒரு அந்த நோன்பு வச்சுட்டு சாப்பிட்டு தான் அர்த்தமாயிரும். அதனால அந்த சஹருக்கு என்ன செய்யாது, அது பொருந்தாது. சஹருக்கு வந்து பாங்கு சொல்லி காமத்து சொல்லிட்டாங்கன்னா எக்காமத்து இல்லை, பாங்கு. பாங்குங்கிறது வந்து தொழுகை வக்து வந்தோடனே பாங்கு சொல்லுவாங்க. பாங்கு சொன்ன உடனே நம்ம கடமை என்னன்னு கேட்டால் நிப்பாட்டணும். எதை நிப்பாட்டணும்? சாப்பாடை நிப்பாட்டிடணும். அதுலேருந்து நம்ம வக்து வந்தோடனே தான் பாங்கு சொல்லணுங்கிற அடிப்படை இருக்குது. ஆனாலும் சில தப்பான ஒரு நடவடிக்கைகள் மக்கள்கிட்ட இருக்குது, அதையும் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, உதாரணமாக இந்த நோன்பு அட்டைன்னு எல்லா மத ம சுன்ன ஜமாத்தில் போட்டிருக்கிறாங்க. நோன்பு அட்டைன்னு சொல்லி முப்பது நாளைக்கு போட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு தேதி இருபத்தி ரெண்டுக்கு என்ன போட்டிருக்காங்கன்னு சொன்னால், சஹர் முடிவு நாலு முப்பத்தொன்னுன்னு போட்டிருக்கிறாங்க. சஹர் எத்தனைக்கு முடிக்கணுமா? நாலரை மணிக்கெல்லாம் சஹரை முடிச்சிடணுங்கிறாங்க. நோன்பு திறக்கிறது ஆறு இருபத்தாறுன்னு போட்டிருக்கிறாங்க. இந்த கணக்கு வந்து பிழையான கணக்கு. ஏன்னு கேட்டால் சஹர் வந்து நாலு முப்பத்தொன்னுங்கிற சஹருடைய அர்த்தம் என்ன? சுபுகு வர்ற வரைக்கும் தான் வந்து சஹர் செய்யலாம். சுபு வந்துருச்சுன்னா சஹர் செய்ய முடியாது. சுபு எப்போ வரும் என்று கேட்டீங்கன்னு சொன்னால் இன்றைய கணக்கு பிரகாரம் அஞ்சு ரெண்டுக்கு தான் வருது. நீங்கள் எந்த ஒரு நெட்டில் போய் அடித்து பார்த்தாலும் சரி, அதில் வந்து இந்த சுபு என்ன செய்ய எத்தனைக்கு வருதுன்னு கேட்டு பிரேயருக்கு அடித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபுகு எத்தனைக்கு வருதுன்னு சொன்னால் அஞ்சு ரெண்டுக்கு வருது. இப்போ இவங்க நாலு முப்பத்தொன்னுக்கு அரை மணி நேரத்துக்கு முந்தி நிப்பாட்ட சொல்கிறாங்க. இன்னொரு அரை மணி நேரம் நம்ம சாப்பிடலாம். நாலு முப்பத்தொன்னுக்கு சாப்பிட்டு முடிக்கணும்னு சொல்கிறாங்களே, நாலே முக்காலுக்கு சாப்பிட்லாம், அஞ்சு மணிக்கு கூட நம்ம சாப்பிட்லாம், அஞ்சு ரெண்டு வரைக்கும் சாப்பிட்லாம்னு இருக்கும் பொழுது இவங்க என்ன செய்கிறாங்கன்னா முப்பத்தோரு நிமிஷத்துக்கு முன்னாடி அதை முடிக்கிறாங்க. முடிக்கிறாங்கன்னா அந்த மதுகப்பில் போய் கேட்டால் ஏங்க இப்படி போடுறீங்கன்னு கேட்டால் அவங்கள்ட்டே கேளுங்க, நாலு முப்பத்தொன்னுக்கு வந்து ஃபஜ்ர் தொழலாமான்னு கேளுங்க. அது அரை மணி நேரம் கழிச்சு வாங்க சொல்லுவாங்க. ஃபஜ்ருக்கும் சஹர் முடிவுக்கும் நடுவில் விட்டு வக்து வச்சுருக்கிறாங்க. நம்ம வக்து வந்து சுபுகு வந்துட்டா சுபுகு தொழணும்ல, சுபுகு நாலு முப்பத்தொன்னுக்கு தொழலாமான்னு கேளுங்க. சுபுகு வக்து வரல, அஞ்சு மணிக்கு தாங்கிறாங்க. அப்போ சுபுகு வக்து வராமல் நீங்கள் இப்படி அரை மணி நேரத்துக்கு முந்தி போட்டீங்கன்னு சொன்னால் பேணுதலுக்காக போட்டிருக்கிறோம் அப்படின்னு ஒரு பதிலை சொல்லுவாங்க. இந்த பேணுதலுங்கிற பதில் வந்து இந்த நவீன காலத்தில் இல்லாமல் கடந்த காலத்தில் வேணால் பொருந்தமாக இருக்கலாம், கணிக்க தெரியாது, ஒரு உத்தேசமாக போடுறதுன்னு சொல்லி இருக்கும்ல, ஒரு ஐநூறு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த காலத்தில் வேணால் ஒரு நாலரைக்கு வருதுன்னா அஞ்சுக்குன்னு வச்சுக்கிறோமே அப்படின்னு ஒரு பேணுதலுக்காக செய்கிறது என்பதெல்லாம் ஒரு காலத்துக்கு வேணால் அது அப்போ கூட தேவையில்லை, கணிக்க இயலும் அப்போவே இருந்தாலும் ஒரு கணிப்புக்கு வந்து ஒரு சின்ன ரீசனாவது இருக்குது. இன்னைக்கு என்னத்துக்கு என்ன பேணுதல் துல்லியமாக தான் தெரியுதே, சூரியன் மறையுதுன்னா எத்தனை மணிக்கு மறையுது துல்லியமாக தெரியும். அப்போ துல்லியமாக தெரியல வந்து நோன்பு திறக்கிற நேரத்தையும் தள்ளி வைக்கிறாங்க, சஹர் நேரத்தையும் முன்னாடி முடிக்கிறாங்க, சஹரை வந்து முன்னாடியே முடிக்கிறாங்க. அப்போ நோன்பு வைக்க தேவையில்லாத இன்னொரு அரை மணி நேரத்துக்கு நம்மளை வந்து நோன்பு வைக்க சொல்கிறாங்க. அஞ்சு அஞ்சு மணிக்கு முன்னாடி, நாலரைக்கு சொல்ல மாட்டாங்கல்ல, அப்படி சொல்கிறாங்க. அப்படின்னாலும் உன்னை இருபத்தஞ்சி நிமிஷம் அவங்களுக்கு இதாக தானே போகுது. அதே மாதிரி வந்து நோன்பு திறக்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு இருபதுக்கெல்லாம் நீங்கள் என்ன செய்யும், சூரியன் மறைஞ்சிரும். சூரியன் எப்போ மறையும்னு சொல்லி நீங்கள் அடிச்சு பாருங்கள். ஊரை போட்டு சென்னையில் சூரியன் எத்தனை மணிக்கு மறையும்னு கூகுளில் தேடுங்க. அது ஆறு இருபதுக்கு மறை. ஊரை போட்டு தேடணும். ஊர் இல்லாமல் கேட்டால் அவனுக்கு சொல்ல சொல்ல தெரியாது. ஒவ்வொரு ஊருக்கு ஒரு மாதிரியாக மறையும். குறிப்பிட்ட ஊரை சொல்லி இந்த ஊரில் எத்தனை மணிக்கு சூரியன் மறையுதுன்னு கேட்டீங்கன்னா ஆறு இருபதுன்னு சொல்லுவான். நீங்களும் அடித்து பார்த்துக்கலாம். அப்போ அது மாதிரி நிறைய ப்ரேயர் டைம் அப்ளிகேஷன்கள் இருக்குது. அதில் போய் தேடி பார்த்தாலும் ஆறு இருபதுன்னு வரும். இவங்க அட்டை என்ன போட்டிருக்காங்கன்னா ஆறு இருபத்தாறுன்னு போட்டிருக்கிறாங்க. ஆறு இருபதுக்கே நம்ம நோன்பு திறந்துடலாம். இன்னொரு ஆறு நிமிஷம் பேணுதல். ஏப்பா அப்படி போடுறீங்கன்னு கேட்டால் பேணுதலுங்கிறாங்க. பேணுதல்ங்கிறதுலாம் மார்க்கத்தில் அப்படி கிடையாது. ஆனால் அந்த காலத்துக்கு தேவையும் கிடையாது. இந்த காலத்தில் துல்லியமாக தெரியுமா எதுக்கு பேணுதல் அப்படிங்கிறதுனால அது ஒரு விஷயமாச்சா. அது போக இன்னொரு செய்தியும் சொல்ல வேண்டியிருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இன்னொரு பாங்கு வந்து சஹர் செய்யுங்கன்னு எழுப்பி விடுற பாங்கு. அதாவது சுபுஹ் வக்துக்கு முன்னாடி. சுபுஹ் உதாரணமாக அஞ்சு ரெண்டுக்கு வருதுன்னு சொன்னால் ஒரு நாலரை மணிக்கு ஒரு என்ன செய்வாங்க, ஒரு பாங்கு உத்தேசமாக ஒரு நாலரை மணிக்கு ஒரு பாங்கை சொல்லுவாங்க. அந்த நாலரை மணி பாங்கை கேட்டோன்னு மக்கள் என்ன செய்வாங்கன்னா நம்ம சாப்பிட எழுப்பி விட்றாங்க, நம்ம இப்போ சஹர் செய்யணும் அப்படின்னு விளங்கிக்கிடுவாங்க. செஞ்சு முடித்தோன்னா இன்னொரு பாங்கு வரும், அது சஹரை முடிக்கணும். ரசூலுல்லாவுடைய காலத்தில் ரெண்டு பாங்கு சொல்லப்பட்டு அதில் ஒரு பாங்கு வந்து சஹருக்கு எழுப்பி விடுவதற்குரியது, இன்னொரு பாங்கு வந்து சஹரை முடிக்கிறதுக்குரியது அப்படின்னு இருந்துச்சு. இதை மக்கள் வந்து எந்த பாங்குன்னு எப்படி கண்டுபிடிப்பாங்க என்பதற்காக என்ன செய்கிறாங்கன்னா ரெண்டு மோதினாரை நியமிக்கிறாங்க. அந்த பாங்கு இவர் தான் சொல்லுவார், இந்த பாங்கு இவர் தான் சொல்லுவார். அது குரலில் வந்து பரிச்சயமாயிரும். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, எப்படி எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டால் புகாரியில் ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸில் இருக்கிறது, லா எம்னா அன் அகதுக்கும் அதானு பிலாலின், பிலாலுடைய பாங்கு மின் சஹூரிஹி, நீங்கள் சஹர் செய்வதை தடுக்க வேண்டாம். பிலாலுடைய பிலால் பாங்கு சத்தம் கேட்டால் நுழைக்கிறேன்னு இவர் சுபு தொழுகைக்கு பாங்கு சொல்லலை, சஹருக்கு பாங்கு சொல்கிறார். அதனால் நீ சாப்பிட்டுட்டே இருக்கும்போது பிலால் பாங்கு சொல்லுவார், நீங்கள் என்ன விளைக்கிறோட பாங்கு சொல்லியாச்சுன்னு நினைக்கக்கூடாது. அந்த பாங்கு தொழுகைக்கான பாங்கு இல்லை. ரசூல்லா விளைக்கிறாங்க மக்களுக்கு, லா எம்னா அன் ஆகதுக்கும் அதானு பிலாலின், பிலாலுடைய பாங்கு வந்து உங்களை வந்து மின் ச மின் சகூரிகி சஹர் செய்வதை விட்டு தடுக்க வேண்டாம். ஏனென்றால் ஃபைன்னஹு யதினும், அவர் எதுக்கு பாங்கு சொல்றார் என்று கேட்டால் எர்ஜிய காயிமக்கும் ஒரு நம்பிகை நாயிமக்கும், தூங்கிக்கிட்டு இருக்கிற ஆளை எழுப்பி விடுறதுக்காக வேண்டியும், விழித்து தொழுகிற ஆளை என்ன செய்யறது, அவ கவனத்தை அவ டைம் முடிய போகுதுப்பா என்று ஒரு உணர்த்துவதற்காக அந்த பாங்கு சொல்றாரு. அந்த பாங்கு சத்தம் கேட்டவொடனே என்ன செய்வாங்க, ஆஹா இனிமே நம்ம தொழுதுட்டு நிற்கக்கூடாது. இனிமே செல்லும் அவர்கள் பிலாலுடைய பாங்கு வந்து இரவுல சொல்வார், அதாவது சுபுக நேரத்துக்கு முன்னாடி சொல்வார். சொல்றது தொழுகைக்கு அழைப்பதற்கு இல்லைன்ற சொல்ல சொல்லிட்டாங்க. எதுக்கு அழைக்கிறாரு? உங்களை தூங்கிக்கிட்டு இருக்கிற ஆளை எழுப்பி விடுறதுக்காக ஒரு பாங்கு சொல்வார் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸு புகாரில் ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸ்லையும் அறுநூத்தி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸ்லையும் ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டாவது ஹதீஸ்லையும் இருக்கிறது. இதே.